நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஓமிக்ரான் பரவல் பரவிக்கிட்டே தான் இருக்குது. ஸ்கூல்லாம் நேற்று ஓரளவுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கும் ஒரு சில ஸ்கூலு இன்னையிலேருந்து ஓப்பன் பண்ணுறாங்க. சில தாய்மார்கள் குழந்தைகளை அனுப்புறதில்ல, சில தாய்மார்கள் குழந்தைகளை சொல்லி அனுப்புகிறாங்க. பார்த்து கவனமாக இருங்க. மாஸ்க்கு எப்பவும் போட்டுக்கிடுங்க. கையை எந்த காரணத்தை கொண்டும் கையை மூஞ்சில் முகத்தில் வச்சிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. ஸ்கூலுக்கு செல்கின்ற அனைத்து குழ குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எலெக்ஷன் டேட் வேறு அறிவிச்சிட்டாங்க. பிரச்சாரம் அது இதுன்னு எல்லாம் போயிட்டுருப்பீங்க. அதனால் போகிறவங்க கவனமாக இருங்க. மாஸ்க்கு போட்டுக்கிடுங்க. சமூக இடைவெளியை கடைப்பிடிங்க. சானிடைசரை உபயோகிங்க. பார்த்து கவனமாக இருங்க. எங்கே போனாலும் ரொம்ப கவனமாக இருங்க. அப்படின்னா தான் ஒமைக்ரான் பரவலை கட்டுப்படுத்த முடியும். பார்த்து கவனமாக செயல்படுங்கள். மீண்டும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நன்றி.